அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. ஒரு சின்ன கதை சொல்லட்டா? பெற்றோரின் கண்ணியம் மற்றும் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒழுக்கங்களை பற்றி ஒரு சின்ன கதை பார்ப்போம். குர்ஆன்ல வந்திருக்கு, நீங்கள் அவனை தவிர வேறு எவரையும் வணங்க வேண்டாம் என்றும், மேலும் தன் தாய் தந்தையுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்றும், அவர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமை அடைந்து விட்டால் அவர்கள் சீ என்று கூட கூற வேண்டாம் என்றும், அவர்களை உதாசீனப்படுத்தாமல் மிக மரியாதையுடன் நடந்து கொள்ளுங்கள் என்றும் உமது இறைவன் மிக தெளிவாக கட்டளையிடுகிறான். ஒரு ஹதீஸ் வந்துள்ளது. ஒரு தடவை ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல கேட்டார், யா ரசூலல்லாஹ், பிள்ளையின் மீது பெற்றோருக்கு எந்த அளவு கடமை உள்ளது? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், அவ்விருவரும் உங்களின் சுவனம் இன்னும் நரகமாக இருக்கிறார்கள். மேலும் இன்னொரு ஹதீஸ் வந்திருக்கு, எவர் தன் பெற்றோருக்கு வழிபட்டு அவர்களை பிரியமான பார்வையுடன் பார்க்கிறாரோ அவரின் ஒவ்வொரு பார்வைக்கும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜின் நன்மை கிடைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கும் இந்த பாக்கியை தருவானாக. நம்மளும் பெற்றோருக்கு கண்ணியம் கொடுக்கிற பிள்ளைகளாக இருப்போமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.